ஒன்பது கோள்களில் மிகவும் ஏழு கோள்களுக்கு சொந்த வீடு ஜாதக கட்டத்தில் உள்ளது. இரண்டு கிரகம் சொல்லக்கூடிய ராகு கேது சாயா கிரகம் என்று சொல்வார்கள். இது எந்த வீட்டில் எந்த கிரகத்தோடு இருக்கிறதோ அதனுடைய தன்மைகளோடு சேர்ந்து வேலை செய்யும் என்பது சாஸ்திர குறிப்பு. இருந்தாலும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடியது ராகு கேது தோஷம், நாக சர்ப்ப தோஷம் என்று அதற்கு பெயர் சூட்டுவார்கள். இதற்கான தீர்வு உங்களுடைய ஜாதகங்களை கொண்டு வந்து காமித்து விடை தெரிந்து அதற்கான பரிகார முறைகளை கையாண்டால் நன்மையாக இருக்கும். இது பொதுவான கருத்தாக சொல்லி முடிக்க இயலவில்லை. இருப்பினும் இதற்கு ஒரு வரி ஒரே ஒரு எளிய பரிகாரம் வீட்டில் உள்ளது, வீட்டில் செய்யலாம். நடு வீட்டில் சுத்தம் செய்து சிறிதளவு மஞ்சத்தூள் குங்குமம் போட்டு அந்த நீங்கள் பூஜை செய்யக்கூடிய இடத்தை முதலில் தேர்வு செய்து கொள்ளுங்கள். அங்கு நடு வீட்டில் ஒரு குத்து விளக்கு, கண்டிப்பாக குத்து விளக்கு வைக்க வேண்டும். வாழை இலை போட்டு பச்சரிசி பரப்பி மையத்தில் ஓம் என்று எழுதி அதன் மேல் குத்து விளக்கு வைத்து அருகாமையில் ஒரு கலச தண்ணீர், ஐந்து மா இலைகள், சிறிதளவு தர்பை இதை வைத்து அதன் கீழ் அடி பக்கத்தில் இது எல்லாமே அந்த வாழை இலையின் உட்புறம் பச்சரிசி பரப்பியதில் செய்ய வேண்டும். எள்ளு, கொள்ளு, கருப்பு உளுந்து, நாட்டு சர்க்கரை, பனிரெண்டு வாழைப்பழங்கள் இவை அனைத்தையும் வாங்கி ஒன்றன் பின் ஒன்றாக வரப்பு கட்டுவது போல் கலச சொம்பிற்கு முன்பகுதியில் முதலில் கருப்பு உளுந்து, அடுத்து எள்ளு, கொள்ளு, இறுதியாக நாட்டு சர்க்கரை. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், பரிகார முறையை சரியாக செய்ய வேண்டும். மாறி செய்தால் ரிவேஸ் ஆகிவிடும். எனவே நடு வீட்டில் உங்களுடைய ஹால் என்று சொல்லக்கூடிய நடுப்பகுதியில் முதலில் அந்த இடத்தை நீர் விட்டு அலம்பி சிறிதளவு மஞ்சத்தூள், குங்கு மஞ்சத்தூள், கல் உப்பு, உள்ளங்கை அளவு கல் உப்பு போட்டு அந்த இடத்தை நன்றாக சுத்தம் செய்து கொள்ளுங்கள். அதன் பின்பு வாழையடி வாழையாக என்று சொல்லக்கூடிய ஒரு சாப்பாடு இலையை போட்டு அதில் முழுக்க பச்சரிசி பரப்ப வேண்டும். ஒரு கிலோ அளவுக்கு பச்சரிசி, பொன்னி பச்சரிசியாக வாங்கி கொள்ளுங்கள். பரப்பி விட்டவுடன் மையத்தில் ஓம் என்று ஓங்கார மந்திரத்தை எழுதுங்கள். அதன் மேல் கலசம், செம்பு கலசம் வைக்க வேண்டும், பித்தளை வைக்கக்கூடாது. செம்பு கலசம் வைத்து கழுத்தளவு தண்ணீர் விட்டு சிறிது பச்சை கற்பூரம், ஏலக்காய் தூள், கிராம்பு தூள் இது போன்ற தெய்வ வாசனை பொருந்திய மூலி அந்த பொருட்களை அதில் கலந்து வெற்றி வேரும் போட்டுவிட்டு அதன் மேல் ஐந்து இலை, மா இலை, மா தோரணம் என்று சொல்லக்கூடிய மா இலையை ஐந்து பரவலாக பரப்பி மையத்தில் நிற்பது போல், உங்களுடைய வானத்தை நோக்கி நிற்பது போல் அரு தர்பை வைக்க வேண்டும். சிறிது தர்பையை உங்களுடைய வீட்டினுடைய பூஜை அறையில் வைத்து விடுங்கள். அதன் பின்பாக கலச சொம்பத்தை ஒட்டி முதலில் கருப்பு உளுந்து, அடுத்து எள்ளு, கொள்ளு எல்லாம் பாத்தியாக கட்ட வேண்டும். உதாரணத்துக்கு நாம் எல்லாருமே பீச்சுக்கு சென்றிருப்போம். அங்கு குச்சியை மறைத்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு இருக்கும். மணல் பரப்பி அதில் நடுவில் குச்சியை வைத்து கைகளை மூடி கண்டுபிடிக்கக்கூடிய விளையாட்டு. இந்த விளையாட்டு போல தான் பாத்தியாக பரப்ப வேண்டும். இறுதியாக நான்காவது வரிசையாக நாட்டு சர்க்கரை வைக்க வேண்டும். இதெல்லாம் முதலில் செய்து முடித்து கொள்ளுங்கள். அதன் பின்பு பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய கட்டம், அதற்காக பன்னிரெண்டு வாழைப்பழம் காம்போடு இருக்கணும். காம்பு பகுதியை வரிசையாக வைத்து கிளாக் வாய்ஸாக வைக்க வேண்டும். இப்படி வைத்து முடித்தவுடன் அந்த குத்து விளக்கில் ஐந்து தீபம், பஞ்சமுக தீபம் போட வேண்டும். நெய், நல்ல எண்ணெய், எல்லாம் ஐந்து எண்ணெய்கள் கலந்த எண்ணெய் வாங்கி ஊற்றலாம். ஊற்றி உங்களுடைய குலம் தழைக்க வேண்டும். வாரிசுகள் ஏன்னா ராகு கேது என்பது சா நாக சர்ப்பதோஷம், கலத்திர தோஷம், சகவாச தோஷம் என்று மூன்றையும் ஒன்றே இணைந்த ஒரு கோள் நாக சர்ப்பதோஷம். இதை மிக எளிமையாக கடந்து செல்ல முடியாது. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது பேருக்கு இந்த தோஷம் இருக்க தான் செய்கிறது. அதனால தான் முன்பே இந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுதே நேரடியாக வந்து எந்த இடத்தில் ராகு கேது இருக்கிறது, அதற்கு எப்படி தெளிவான பரிகாரம் செய்ய வேண்டும் என்று கூர்ந்து கவனித்து கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்ப்பது போல் என்று ஒரு வாக்கியம் உள்ளது. அதுபோல் கூர்ந்து ஆராய்ந்து அதற்கான தீர்வு செய்தால் உங்கள் வாழ்க்கை மிகவும் தேவாமிர்தமாக இருக்கும் என்பது எனது அனுபவ ஜாதிடம் ஜோதிடத்தின் வழியாக நான் கூறுகிறேன். நம்பிக்கை உள்ளவர்கள் என்னை நம்பி வரலாம்.
இப்படி செய்து பின்பு விளக்கேற்றி முடித்தவுடன் அந்த தீப ஒளியை வரிசையாக உற்று நோக்க வேண்டும். யாருக்காக இந்த பூஜை செய்கிறீர்களோ அவர்களுடைய பெயர்களை சொல்லி முதல் தீபத்தில் இவருக்காக, இன்னாருடைய மகன் இன்னாருக்காக நான் இந்த ராகு கேது பரிகார பூஜையை செய்கின்றேன், அக்னியே சுவாகா என்று நினைத்து கொள்ளுங்கள். அடுத்த தீபத்தை பார்க்கும் பொழுது உன் கருணை கிடைத்து விட்டது, சர்ப்பதோஷமே நிவர்த்தி பெற்றுவிட்டது என்று இரண்டாவது தீபத்தை பார்த்து சொல்லுங்கள். மூன்றாவது, உன் கருணைக்கு எல்லை இல்லை ஈசனே என்று மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். நான்காவது, நான்முகனை நினைத்து கொள்ளுங்கள். ஐந்து கரந்தனை என்று சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானை ஐந்தாவது தீபம் மறுபடியும் கிளாக் வாய்ஸ் வந்து முடிக்கும்போது அனைவருக்கும் நன்றி சொல்லி முடித்து சிறிது நேரம் அங்கு உட்கார்ந்து இளைப்பாரி விட்டு கொடி கம்பத்தை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். எல்லா கோவிலும் கொடி கம்பம் இருக்கும். கொடி போல் இதுதான் தொப்புள் கொடி உறவு என்று சொல்வார்கள். ஒரு தாய்மை அடைந்தவுடன் தன்னுடைய குழந்தை தொப்புள் கொடி அறுத்து அதை சிறிதளவு கட் பண்ணி முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் செய்த ஒரு எளிய பரிகார முறைகள். தாயத்து ஒன்று போட்டு அதில் அந்த சிறிதளவு குடலை சிறிது போட்டு அவர்கள் தாயத்தாக கட்டிவிடுவார்கள். இது செவி வழியாக கேட்ட செய்தி நான், நடைமுறையில் நடக்கின்றது. இப்படி போடுவதனால் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாலாரிஷ்டம், பச்சை தோஷங்கள், பற்பல தோஷங்கள் நிவர்த்தி ஆகின்றன. பனிரெண்டு வயது வரைக்கும் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பது உண்மை. எனவே இந்த ராகுகேது பரிகாரத்தை செய்து முடித்தவுடன் விளக்கை சிறிது தள்ளி வைத்துவிட்டு கலச நீரை இடம் முழுக்க தெளித்து விடுங்க. அந்த மா இலை தர்ப்பையோடு சேர்த்து நனைத்து முதலில் பூஜை செய்பவர்கள் உங்களை சுற்றி நாலு பக்கம் தெளித்துவிட்டு அதன் பின்பு உங்களுடைய இல்லம் முழுக்க தெளித்து விடுங்கள். யாருக்காக இந்த பூஜை செய்கிறீர்களோ அவர்களை குளித்து ஈர ஈரத்தோடு வந்து ஒன்பது முறை அந்த நீங்கள் செட்டப் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த பரிகார முறைகளை சுற்றி வர வேண்டும். ஒன்பது முறையும் சுற்றி வரும் பொழுது தாய் தகப்பனாருடைய காலில் விழுந்து ஆசீர் ஆசீர்வாதம் பெற வேண்டும். நீங்கள் சிறிது பச்சரிசியில் மஞ்சள் கலந்து பூக்களை கலந்து அவங்களுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். இதுவே பரிகார முறையின் ஒரு எளிய முறை. இதை காட்டிலும் சிறப்பான பூஜைகள் பரிகாரங்கள் நமது அலுவலகத்தில் அதற்கான செய்முறைகள் மற்றும் பரிகார முறைகள் செய்து கொண்டிருக்கின்றேன். கர்மா என்பது புதிதாக வரக்கூடிய ஒரு தொற்று வியாதியா என்பது கிடையாது. இது நாம் எண்ணக்கூடிய எண்ணத்தினாலும் சொல்லக்கூடிய செயலினாலும் வரக்கூடியது. எண்ணமே வாழ்க்கை என்பார்கள். இதற்கு உதாரணம் மூசிக வாகனம்.
என்று விநாயகருக்கு மூஞ்சூர் என்று ஒரு பெயர் வாகனத்துக்கு உண்டு. அது நாம் நடைமுறையில் எலி என்று சொல்லிவிட்டோம், இருக்கட்டும், அப்படியே அது இருக்கட்டும். நம்மளுடைய மூச்சு தான் வாகனம். இதுதான் மூஞ்சூர் வாகனம். விநாயகனுடைய வாகனமாக இருப்பதாக நாம் கருத வேண்டும். எனவே ஒவ்வொரு மூச்சுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. இது நாடி சுத்தி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சென்று விடலாம். நாம் அதற்குள் செல்ல விரும்பவில்லை. உங்களுடைய மூச்சு காற்று, நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவே உங்களுடைய வாகனமாக செயல்படும். இதுவே கர்மாவாக மாறும். எனவே நல்லதை நினைங்க, நல்லதே சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். கர்மாவை பற்றி கவலைப்பட வேண்டாம். இருப்பினும் கர்மா என்று ஒன்று இருக்கிறது என்று நீங்கள் கருதினால் அதற்கான வழிபாடு ஈசனை தவிர வேறொன்றும் இல்லை. ஈசனே என்று நம்பியிருங்கள், ஈசன் அருள் புரிவார். தோஷ நிவர்த்தியாகும், கர்மாவிலிருந்து விடுபடுவீர்கள்.